ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட தாதாபாய் நௌரோஜி அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். தாதாபாய் நௌரோஜியை Grand Old Man of India அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இவர் இப்படி சொல்றாங்கன்னா, காந்தி, நேரு, முகமது அலி ஜின்னா, பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர் இவங்க எல்லாத்துக்கும் முன்னோடியா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த தாதாபாய் நௌரோஜி. இதனாலேயே இவரை Father of Indian National Movement அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய தேசிய இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஜூன் நாலாம் தேதி பாம்பேல பிறகுறாரு. இவர் ஒரு மிகச்சிறந்த கல்வியாளர், எழுத்தாளர், பொருளாதாரவாதி, அரசியல் தலைவருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இந்த காலகட்டத்திலலாம் இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக இருந்திருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட மூணு வருஷம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல மெம்பரா இருந்திருப்பாரு. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல உறுப்பினரான முதல் இந்தியர் அப்படின்னா அது தாதாபாய் நௌரோஜி. குறிப்பிடத்தக்க வகையில சொல்லணும்னா ரெண்டு முக்கியமான புத்தகங்கள் எழுதியிருக்காருங்க. Poverty and Un-British Rule in India, இந்தியாவில் ஏற்பட்ட வறுமைக்கு முக்கியமான காரணம் பிரிட்டிஷ் ஆட்சி தான் அப்படிங்கிறத தெளிவாக ப்ரூவ் பண்ணியிருப்பாரு. ரெண்டாவது Drain of Wealth, British government இந்தியாவில் உள்ள மொத்த வளங்களையும் சுரண்டிட்டு போறாங்க அப்படிங்கிறத தெளிவா இந்த கோட்பாட்டில் சொல்லியிருப்பாரு. சுதந்திர போராட்டத்துக்கும் நாட்டில் உள்ள முக்கியமான தலைவர்களுக்கும் முன்னோடியா இருந்தவர் இந்த தாதாபாய் நௌரோஜி.